சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடத்திற்காக கர்த்தர் நமக்கு தெரிந்து கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4வது வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென். கர்த்தர் கொடுத்த ஒரு ரேமா வார்த்தை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆமென். பாருங்களேன், இனிமேலும் அப்படின்னு ஆண்டவர் உங்ககிட்ட இந்த வருடத்தில் சொல்றதிலிருந்து ஒன்றை அறிந்து கொள்ள முடிகிறது. இதுவரைக்கும் கர்த்தர் தான் உங்களை என்ன செய்து வந்திருக்கிறார்? ஏந்தி வந்திருக்கிறார், சுமந்து வந்திருக்கிறார், தப்புவித்து வந்திருக்கிறார். அப்படி உங்களோடு இருந்த கர்த்தர் இனிமேலும் நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமையோடு கூட சொல்லுகிறார் பாருங்களேன். நான் ஏந்துவேன், நான் செய்வேன் அப்படின்னு நம்ம போய் எப்போ போய் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உரிமை இருக்குதோ அப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் நீங்கள் போய் நான் உனக்கு செஞ்சு தர்றேன், நான் உனக்கு முடிச்சு தரேன், நான் இந்த காரியத்தை உனக்காக செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். அப்படிதானே? கர்த்தர் உங்கள் மீது உரிமை வைத்தவராக இதுவரைக்கும் உங்களை ஏந்தி சுமந்து தப்புவித்த தெய்வம் இனிமேலும் இந்த 2025வது வருடத்திலும் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். இந்த 2025 நாம் எதையெல்லாம் சந்திக்க போகிறோமோ என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை இந்த 2025 எப்படி இருக்குமோ என்று யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை, எனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். இனிமேலும் நான் உன் கூடவே இருந்து இதுவரைக்கும் நடத்தினது போல நடத்துவேன், உன்னை ஏந்துவேன், தோள் மீது சுமப்பேன், அடுத்ததாக தப்புவிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென், ஆமென். பாருங்களேன், இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால் இந்த 2025 முழுவதும் நம்முடைய வாழ்நாள் வரைக்கும், இந்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது முதிர் வயது வரைக்கும், நரை வயது வரைக்கும் கர்த்தருடைய நடத்த வல்லவராக இருக்கிறார். அப்போ அது வரைக்கும் கர்த்தர் நம்மளை இப்படிலாம் நடத்தணும் அப்படின்னா கர்த்தர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாருங்களேன், ஒரு குழந்தையை நாம் ஏந்தும் போது, கையில் ஏந்தும் போது அந்த குழந்தை வந்து நம்ம கையில் இல்லாதபடிக்கு அது அழுது கொண்டே இருந்ததானால், அந்த கைக்குள்ளாக இல்லாதபடிக்கு அது இருந்ததானால், அல்லது ஒரு மேய்ப்பனாக இருந்தவர் ஒரு ஆடை கையில் ஏந்தும் போது அந்த ஆடு கர்த்தருடைய கைக்குள்ளே இருக்கும் பொழுது மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? அந்த ஆட்டை அவர் ஏந்தி கொள்ள முடியும். அப்படித்தானே? ஒரு குழந்தை ஒரு சமாதானமாக கம்ஃபர்ட்டாக நம்முடைய கைகளில் இருக்கும் பொழுது தான் அந்த குழந்தையை அழகாய் நாம் ஏந்தி கொள்ள முடியும். அப்படிதானே? அதை அழுது தொந்தரவு செய்து கொண்டே இருந்ததானால் நிச்சயமாக அதை ஏந்தி கொண்டே இருக்க என்ன செய்ய முடியாது? முடியாது. அப்போ கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்னா, இந்த வருடத்தில் அவர் உங்களை இனிமேலும் ஏந்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவர் கைக்குள்ளான ஆடாய் இருக்க வேண்டும். ஆமென். அவர் கையில் அவர் ஏந்தணும் அப்படின்னா அவர் கைக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்றத ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்களேன், நான் சுமப்பேன். அப்போ உங்களை தோள் மீது சுமப்பதற்கு, உங்களுடைய பாரங்களையும் உங்கள் பாடுகளையும் சேர்ந்து அவர் சுமப்பதற்கு கர்த்தர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். ஆனால் அவருடைய தோள் மீது இருக்கிற அந்த அனுபவத்தில் நீங்கள் இருக்கணும். அவர் உங்களை சுமக்கணும் அப்படின்னா நீங்கள் தோள் மீது இருக்கிற ஆடா என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த ஒரு க்ளோஸ்னஸ்குள்ளே என்னால் வர முடியலை, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம அவரை விட்டு கீழே இறங்கி ஓடுகிற ஆடாக நம்ம இருப்போமானால் நிச்சயமாக என்ன செய்ய முடியாது? கர்த்தரால் நம்மை சுமக்க முடியாது. ஆமென். அடுத்ததாக பாருங்களேன், நான் தப்புவிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். தப்புவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிள்ளை நம்ம கூடவே நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது, ஒரு குழந்தை நம்ம கூடவே நடந்து வந்து கொண்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கூடவே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு ஆபத்துனா நம்ம பார்த்துட்டு உடனே சும்மா இருப்போமா? உடனடியாக என்ன செய்வோம்? அந்த குழந்தையை, அந்த பிள்ளையை, அந்த ஆட்டை, நம்மோடு நடந்து வந்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளை என்ன செய்வோம்? உடனே தப்புவிப்போம். அப்படித்தானே? நம்மளால் முடிந்த ஒன்றை உடனே செய்து உடனே அந்த பிள்ளையை ஆபத்திலிருந்து தப்புவித்து நம்மை மறுபடியும் என்ன செய்வோம்? அந்த பிள்ளையை ஏந்தி கொள்வோம், அந்த பிள்ளையை சுமந்து கொள்வோம், அதுக்கு ஆறுதல் கொடுப்போம். அப்படித்தானே? அதே போல தான் கர்த்தர் உங்களோடு இந்த வருடத்தில் நடக்க விரும்புகிறார். நீங்கள் அவரோட சேர்ந்து நடப்பீங்களா? மூன்று காரியத்தை உங்களிடத்துல கர்த்தர் கேட்கிறார். அவர் உங்களுக்கு இந்த காரியத்தை செய்வதற்காக, தொடர்ந்து செய்வதற்காக கர்த்தர் உங்களிடத்துல மூன்று காரியத்தை கேட்கிறார். எது தெரியுமா? நான் ஏந்துவதற்கு என் கைக்குள்ளான ஆடா நீ இருக்கணும். அடுத்ததாக நான் உன்னை சுமப்பதற்கு என் தோள் மீது இருக்கிற ஒரு ஆடாக உன்னை நீ ஒப்பு கொடுக்கணும். அடுத்ததாக நான் உன்னை தப்புவித்து கொண்டே போவதற்கு என்னோடு கூட க்ளோஸாக இந்த உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ நடக்கிற ஒரு ஆடாக இருக்க வேண்டும். அதாவது கர்த்தர் ஏந்துகிற ஒரு குழந்தையாக நீங்கள் இருக்கணும். கர்த்தர் சுமக்கிற ஒரு பிள்ளையாக நீங்கள் அவருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். அடுத்ததாக அவரோடு நடக்கிற ஒரு பிள்ளையாக நீங்கள் இருக்கணும். இந்த மூன்று காரியத்தையும் கர்த்தர் உங்களிடத்துல இந்த வசனத்தை நிறைவேற்றுவதற்கு எதிர்பார்க்கிறார். இதை நீங்கள் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த வருடம் முழுவதும் நான் வந்துட்டு வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல் அல்லது வழி விலகி போகிற ஆட்டை போல் இல்லாமல் நான் என்ன செய்வேன்? உங்களோடு கூடவே நடப்பேன், உங்கள் தோள் மீது அமர்ந்து கொள்வேன். அடுத்ததாக உன் கைக்குள்ளான ஆடாக நான் இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுப்பீங்கன்னா கர்த்தரும் இந்த வாக்கை நிறைவேற்றி கொண்டே இருக்க வல்லவராக இருக்கிறார் உங்கள் வாழ்வில். ஆமென்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் தான் ஆண்டவர் ஆதாமோடு பண்ணின உடன்படிக்கையை முறித்து போட்டார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதே தவிர ஆண்டவர் ஒரு நாளும் முறித்து போடலை. அவர் நம்மோடு எந்த உடன்படிக்கையை தெரியுமா பண்ணியிருக்கிறார்? எழுத்தினால் உடன்படிக்கை பண்ணலை உங்களோட என்னோடையும். அவர் சொந்த ரத்தத்தை கொடுத்து அந்த ரத்தத்தினால உங்களுக்கும் உங்களோடையும் என்னோடையும் புதிய உடன்படிக்கையை செய்திருக்கிறார். அதை அவர் ஒருபோதும் முறிக்க மாட்டார். ஆனால் நாம் நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இவ்வளவு பெரிய விலைக்கரைத்தை செலுத்தி என்னை விலைக்கு வாங்கினவரை விட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், நடந்து வழி விலகி போக மாட்டேன், வழி விலகி ஓடுற ஆடாக இருக்க மாட்டேன், அவரோடு கூட சேர்ந்து நடக்கிற ஆடாக தான் இருப்பேன். அடுத்ததாக அவர் தோள் மீது அமர்ந்து பயணம் செய்கிற ஒரு ஆடாக தான் நான் இருப்பேனே தவிர அவரை விட்டுட்டு ஓட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுப்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக உங்கள் நரை வயது முதிர் வயது மட்டும் இந்த வாக்கை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி இதுவரைக்கும் எங்களை ஏந்தி சுமந்து தப்புவித்து வந்த தேவனே, நீர் இந்த 2025வது ஆண்டுலையும் எங்கள் நர வயது மட்டும் முதிர் வயது மட்டும் இந்த வாக்கை நீர் நிறைவேற்றி வர ஆண்டவரே ஏசப்பா எங்களை உமக்கு நாங்கள் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். உங்கள் கைக்குள்ளான ஆடாக நாங்கள் எப்பொழுதும் இருக்க தேவன் கிருபை தாங்க. தோள் மீது ஆண்டவரே ஏசப்பா இருக்கிற ஆடாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களோடு கூட பயணம் செய்கிற ஆடாக, வழி விலகுகிற ஆடாக இல்லாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் எங்களை உம்முடைய சமூகத்தில் உம்முடைய ரத்தத்துக்குள்ள மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை இந்த வருடம் முழுவதுமாக உங்கள் முதிர் வயது மட்டும் நரை வயது மட்டும் தாங்குவாராக, நடத்துவாராக, இந்த வசனத்தை நிறைவேற்றுவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.